சர்வதேச மகளிர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வை குறிக்கும் வகையில் பாதுகாப்பு கணக்குகள் துறையைச் சார்ந்த பெண் ஓய்வூதியதாரர்களின் சேவையையும் சிறப்பான பணிகளையும் போற்றும் வகையிலும் அவர்களுக்கு பாராட்டு விழா 09.03.2025 அன்று சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவினை சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் திரு ஜெயசீலன் IDAS துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக திருமதி பாரதி பிரியா ஜெயசீலன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பெண்களின் சிறப்பான பணி நாட்டின் வளர்ச்சிக்கும் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமாக அமைவதாக எடுத்துரைத்தார். இவ்விழாவில் 100க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு கணக்குகள் துறையின் பெண் ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொண்டனர். நினைவாற்றல் போட்டியாக திருக்குறள் ஒப்புவித்தல் மற்றும் பொருள் கூறுதல், மியூசிக்கல் சேர் என பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவின் இறுதியில் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட பெண் ஓய்வூதியதாரர்கள் தங்களின் உணர்ச்சிபூர்வமான பணிநாள் அனுபவங்களை கட்டுப்பாட்டாளர் மற்றும் சிறப்பு விருந்தினரோடு பகிர்ந்து கொண்டனர்.
ஆக்சுவலி நான் எப்போதுமே என் பொண்ணோட பர்த்டேக்கு நான் அவங்க கூட தான் செலிப்ரேட் பண்ணுவேன். இந்த தடவை நீங்க எல்லாருமே ஒரு சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்றதை எனக்கு பார்க்கணும்னு ஆசை. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை பார்த்த அந்த சந்தோஷத்துல நிறைய பாசிட்டிவிட்டி.
உமன்ஸ் டே தான் அதனால வந்து நான் வராமலாக தான் இருக்கலாம்னு இருந்தேன். பட் இருந்தாலும் உங்களை பார்க்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்தேன். நான் பார்த்துட்டேன். அதாவது வந்து நான் ரொம்ப பேசக்கூடாது.
என்னுடைய பூனையிலே இல்ல இல்ல, நிஜமாவே அவ வந்து என்னோட.
தெரியுது. ஆ.